இப்ப பாத்தீங்கன்னா தமிழகத்துல பாத்தீங்கன்னா 3 நாளைக்கு முன்னாடி ஒரு கத்தி குத்து சம்பவம் மருத்துவர்கள். இப்ப திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு வேளாண் துறை அதிகாரி அடிச்சு சட்டையை பிடிச்சி கிழிச்சு கருப்பாரி அடாவடியில் ஈடுபட்டிருக்காங்க. தமிழகத்துல தொடர்ந்து வந்து இந்த அடாவடி போயிட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு இப்படி போயிட்டு இருக்கு.
நேத்து நான் வந்து டாக்டர் பாலாஜி அவர்களுடைய கத்தி குத்துக்காக நேரடியா போய் ஆதரவு தெரிவிச்சேன். நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பல இடத்துல தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் படுகொலைகள், பலாத்காரங்கள், கொலை, கொள்ளை என்று சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீரழிந்து இன்றைக்கு தமிழ்நாடே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பள்ளிக்கூடங்களில கூட இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை, அது மட்டும் இல்லாம போதை கலாச்சாரம், ஆசிரியர்களை மாணவர்களை குடிக்கு பழக்கிறது என்று பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்குங்க. இது எல்லாமே வந்து கண்டிக்கணும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் தடுக்க வேண்டிய அரசு வெறும் வாய் வார்த்தைகளை பேசிக்கொண்டு அவங்க கொடுத்த எந்த வாக்குறுதிகளையுமே நிறைவேற்றாம ஒரு ஆட்சியை தான் இந்த நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு மழை வரப்போது, எந்த தொலைநோக்கு திட்டம் இல்லை. வர வழியெல்லாம் நீங்க பாக்குறீங்க எந்த அளவு சாலைகள் மிக மோசமான ஒரு நிலைமையில தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. வரப்போகின்ற மாபெரும் வெள்ளத்திற்கு, மழைக்கு எந்த முன்னேற்பாடும் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, போதை கலாச்சாரம் அதிகமாயிருச்சு, சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா போயிட்டு இருக்குங்க. இது எல்லாமே வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்னு மக்கள் கேட்கின்ற கேள்வியை நானும் கேட்கிறேன்.
அதே போல பாத்தீங்கன்னா இப்ப தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த போதை கலாச்சாரம் அதிகமா இருக்கு சொல்றீங்க. இப்போ அரசியலை பொறுத்தவரை விஜய் அரசியல் வந்ததுல இருந்து திமுக வந்து அதிகமான வேலை செய்யறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு பரவிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படியெல்லாம் யார் வர்றதுக்காக இன்னொரு கட்சி வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க கட்சியினுடைய பணிகளை அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? எங்க கட்சியினுடைய பணிகளை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி திமுக, அதிமுக, மற்ற தமிழகத்தில் இருக்கிற கட்சிகள் அவங்கவுங்க வேலையை செய்யறாங்க. அதுதான்
தேமுதிக அதிமுக கூட்டணி எப்படி இருக்கு?
ஏற்கனவே சொன்னதே தான் கேக்குறீங்க. ஆல்ரெடி நாங்க வந்து பல முறை உங்களுக்கு சொல்லியாச்சு, கூட்டணியில இருக்கோன்றது அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
உதயநிதி செயல்பாடுகள் குறித்து.
துணை முதல்வரா?
பார்த்து பார்த்து படிக்கிறதுலே ஓராயிரம் குளறுபடி நடக்குதுங்க. யாரோ எழுதி கொடுக்கறத பார்த்து படிக்கிறதுலே தடுமாற்றம் இருக்குங்க. இருந்தாலும் இப்பதான் முதல் முறை துணை முதல்வர் வந்திருக்காரு, பார்க்கலாம். ஏன்னா வெறுமனே வந்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துட்டுங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றலை என்று மக்கள் கிட்ட மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு. இதுதான் உண்மை. எங்கேயுமே வந்து ஒரு வறுமை கோட்டிற்கு கீழ் மக்கள் இன்னைக்கு அப்படியே தான் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரேஷன்ல எந்த பொருளும் இல்லை, வேலை இல்லை, எல்லா பிரச்சனையும் இருக்குங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை துறை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அத்தனை துறைகளிலுமே குளறுபடிகள் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.